புத்தளத்தில் பேருந்தில் பயணித்த யுவதி ஒருவரை தொடர்ச்சியாக பாலியல் துன்புறுத்தல் செய்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். தேவாலயம் ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்த 21 வயதான யுவதியை பல்வேறு வகையில் பாலியல் ரீதியாக துன்புறுத்திய 45 வயதான நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த குறித்த யுவதியை பல்வேறு தடவைகளில் சந்தேக நபர் அங்க சேட்டைக்கு உட்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக அச்சமடைந்த யுவதி பல பேருந்துகள் மாறி சென்ற போதும் சந்தேக நபரின் துன்புறுத்தல் தொடர்ந்துள்ளமையை அடுத்து ஆத்திரமடைந்த யுவதி அவரை புகைப்படம் எடுத்துள்ளார். குறித்த நபர் தொடர்பில் தனது சகோதரிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் குளியாப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். விரைந்து செயல்பட்ட போலீசார் அந்த பகுதியால் வரும் பேருந்துக்காக காத்திருந்தார்கள். போலீஸ் நிலையத்தை அண்மித்த பேருந்தை நிறுத்தி சந்தேக நபரை கைது செய்துள்ளார்கள். குறித்த சந்தேக நபர் நீண்ட தூர பயணங்களில் ஈடுபடும் பேருந்துகளில் இவ்வாறு மோசமான செயற்பாடுகளில் ஈடுபடும் நபர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குருநாகலில் இருந்து நீர்கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த யுவதியே இவ்வாறு துன்புறுத்தலுக்கு உள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மத்திய அதிவேக வீதியின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான கட்டுமான பணிகளை இன்று அதிகாரப்பூர்வமாக மீண்டும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் பணிகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்போது கடவத்தை இடமாறல் மற்றும் அதிவேக வீதியின் முதல் 500 மீட்டர் பகுதியின் கட்டுமான பணிகளும் தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக அரசாங்கம் 8.6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக இந்த வீதிக்கு ஒதுக்கப்பட்ட கடன் வசதிகள் நிறுத்தப்பட்டதால் இந்த பகுதியின் கட்டுமானம் 2022 நடுப்பகுதியில் நிறுத்தப்பட்டது. கட்டுமானத்தை மீண்டும் தொடங்க சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியால் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு இணையான யுவான் கடன் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் 2028ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் முழுமையாக முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய அதிவேக வீதியின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான தூரம் 37 கிலோமீட்டர் ஆகும். மும்பை மற்றும் நாடாளுமன்ற தாக்குதல் குறித்து பாகிஸ்தானின் ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்பின் தளபதி மசூத் இலியாஸ் காஷ்மீரி அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். பாலக்கோட் பயங்கரவாத முகாமில் இருந்து ஜெய்ஷ்-இ-முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவரான மசூத் அசார் தான் அந்த தாக்குதலுக்கு திட்டமிட்டதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த தாக்குதல்களில் எந்த தொடர்பும் இல்லை என்று பாகிஸ்தான் பொய் கூறியுள்ளமையும் தற்போது அம்பலமாகியுள்ளது. கடந்த 2001ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஜெய்ஷ்-இ-முகமது பயங்கரவாதிகள் 5 பேர் தாக்குதல் நடத்தினார்கள். இந்த தாக்குதலின் போது இந்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 8 பேர், அத்தோடு தோட்டக்காரர் ஒருவரும் உயிரிழந்தார். இதனை அடுத்து பாதுகாப்பு படையினர் பதிலடி தாக்குதல் நடத்தியதில் 5 பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி மும்பையில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய சம்பவம் உலகையே உலுக்கியது. இதில் 166 பேர் உயிரிழந்ததோடு 300க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். குறித்த 2 சம்பவங்களிலும் ஜெய்ஷ்-இ-முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாருக்கு தொடர்புள்ளது என்று இந்தியா ஆதாரத்துடன் குற்றம் சாட்டியது.
ஆனால் இதனை பாகிஸ்தான் முற்றிலும் மறுத்துள்ளது. அத்துடன் தங்கள் மண்ணில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்பின் தளபதியான மசூத் இலியாஸ் காஷ்மீரி பேசிய மற்றொரு காணொலி இன்று வெளியாகியுள்ளது. அதில் அவர் கூறியுள்ளதாவது, திகார் சிறையில் இருந்து தப்பிய பிறகு மசூர் அசார் பாகிஸ்தானுக்கு வந்ததாகவும் பாகிஸ்தானில் உள்ள பாலகோட் அவருக்கு தளமாக இருந்தது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இங்கிருந்துதான் டில்லி மற்றும் மும்பை தாக்குதலுக்கான திட்டங்களை தயாரித்து செயற்படுத்தியதாக அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். சந்திரன் வருடத்திற்கு சுமார் 1.5 அங்குலம் வேகத்தில் பூமியிலிருந்து மெதுவாக விலகிக் கொண்டே செல்கின்றது. இதன் காரணமாக பூமியின் சுழற்சி குறைந்து வருகின்றது. அதனால் எதிர்காலத்தில் ஒரு நாள் 25 மணி நேரம் வரை நீளக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மிச்சிகன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் கலாநிதி ஸ்டீஃபன் டைகரபி கூறியதாவது, இந்த மாற்றம் தொடர்ந்தால் நாட்கள் மெதுவாக நீளமாகும். ஆனால் தற்போதைய நமது காலத்தில் இதை நேரடியாக காண முடியாது. இதன் மூலம் காலப்போக்கில் பூமி மற்றும் சந்திரனின் உறவு எவ்வாறு மாறுகிறது என்பதை கணிப்பதற்கு விஞ்ஞானிகள் உதவியை பெற முடிகிறது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.